செல்வம் தானா எல்என்டியில் இருந்து சிமெண்ட் எடுக்கணும் மாதவரம். செல்வம் தானே எல்என்டியில் இருந்து சீமெண்ட் எடுக்கணும் மாதவரம். ஓகே ஓகே, சீமெண்ட் எடுக்கணும் மாதவரத்துலேயே. Okay super. அது என்ன எனக்கு எல்என்டியில் இருந்து சீமெண்ட் எடுக்கணும்னு. ஹாய் அண்ணா. தம்பி இது என்ன பேர் தம்பி? தம்பி தம்பி பிசாக், இது என்ன பேர்?
ஹாய் அண்ணா, முத்துப்பாண்டி முத்து.
முத்துப்பாண்டி வணக்கம், வாங்க. முத்துப்பாண்டி முத்தா? ஆ முத்துப்பாண்டி முத்து வாங்க வாங்க. செல்வம் அரக்கோணம் எல்லையிலிருந்து அல்ட்ராடெக் சிமெண்ட் எடுத்துட்டு வந்து மாதவரத்தில் இருக்கிறேன், அன்லோடு பண்ணணும். ஓ வண்டி தான் ஓட்டுறீங்களா? ஓ ரைட் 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 ரைட். அரக்கோணத்தில் இருந்து அல்ட்ராடெக் சிமெண்ட் எடுத்துகிட்டு வந்து மாதவரத்தில் லோடு இறக்கணுமா? Super super bro, super bro, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓ வண்டி தான் ஓட்டுறீங்களா? லோடு வண்டி, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ப்ரோ. ஓ லோடு இறக்குறதா வெயிட் பண்ணுறீங்க. ஓகே ஓகே செல்வம், அந்த டைமில் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? அவங்க லோடு இறக்கிட்டு இருக்கிறதுல அந்த டைமில் போய்ட்டு சாப்பிடுங்க. நீங்கள் நம்ம லோடு அவங்க லோடு இறக்கிறதுக்குள்ள நம்ம போயிட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா அப்புறமா டைம் இருக்காது சாப்பிட்றதுக்கு. 8 லைக், வாழ்த்துக்கள், சூப்பர். டிரைவர் என்றாலே அந்தந்த டைமில் கரெக்டான டைமில் சாப்பிட முடியாது. காரணம் வந்து ஓன் டிரைவர்ண்டா ஓகே, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எப்போ வேணாலும் விட்டுட்டு சாப்பிடலாம் கொள்ளலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓன் வண்டி ஓன் டிரைவர்ண்டா நம்ம பிரச்சனை கிடையாது, எப்படி வேணாலும் விட்டுட்டு சாப்பிடலாம். நம்ம வந்து ஒரு வாடகை வண்டி ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அந்த டைமிங் லோடுண்டா இப்போ டைமிங்க்கு கரெக்டாக கொண்டு போய் லோடு இறக்கணும், லோடு ஏற்றணும். அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் டைமிங் லேட் ஆகிடுச்சுன்னா கத்துவான் அவன், ஏ எத்தனை மணிக்கு சொன்னாங்க, எத்தனை மணிக்கு வந்து லோடு போடுற, எத்தனை மணிக்கு இது போடுற அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே டிரைவர் மாதிரிலாம் டிரைவர் தொழிலே உண்மையிலே ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான இது. எப்படின்னு சொன்னால், ஓன் டிரைவர் ஓன் இதுன்னா பிரச்சனை கிடையாது. ஓன் டிரைவர் ஓன் வண்டினா பிரச்சனை கிடையாது. நம்ம எந்நேரம் போகலாம், எந்நேரம் வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த நாளுக்குள்ள வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது கரெக்டான டைமில் லோடு கொண்டு இறக்கணும், கரெக்டான டைமில் இது பண்ணணும், டிரைவருக்கு பதில் சொல்லணும். சாப்பிட்றதுக்கே உண்மையிலேயே டைம் இருக்காது. டீ குடிக்கிறதுக்கு பண்ணால் லேட் பண்ணால் டீ குடிக்கிறதுக்கு நிப்பாட்டினாலும் எதுக்கு டீ குடிச்சது லேட் ஆகிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி கத்துவாங்க. உண்மையிலே எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த இதுமெல்லாம் ஈஸியாக கேட்டால் அவனுக்கு என்ன, அவன் வண்டி ஓட்டும் நல்லா சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க ஈஸியாக. ஆனால் அதில் உள்ள தொழிலினுடைய கஷ்டம் உண்மையிலேயே அதில் போய் உட்கார்ந்து பார்த்தா தான் தெரியும். ஓ செல்வம், எனக்கு ஒரு பையன் ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டேன். பையன்தான் உனக்கு கல்யாணம் ஆகலை, எடுத்து அடுத்த வருஷம் பண்ணிடலாம். உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. என் வீட்டில் என் பையன், என் பொண்ணு. பையன் வந்து ஜேபிஆரில் படிக்கிறான், பயோடெக் படிக்கிறான். ஓ ரெண்டு பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டீங்களா? சூப்பர் சூப்பர் ப்ரோ, உண்மையிலே ரெண்டு பொண்ணு வாழ்த்துக்கள். ரெண்டு பொண்ணையும் கட்டி கொடுத்தாச்சு. ஓகே ஓகேண்ணா, ஓகேண்ணா, செல்வம் அண்ணா, சூப்பர் அண்ணா. அப்போ என்னை விட வயசு அதிகமாக இருப்பீங்க அண்ணா, வாழ்த்துக்கள். ரெண்டு பொண்ணு கஷ்டப்பட்டாலும் நம்ம கட்டி கொடுத்தாச்சு. உண்மையிலேயே பையனுக்கு தான் கல்யாணம் ஆகலை, அடுத்த வருஷம் பண்ணிடலாம். ஓகே, அதெல்லாம் நல்லபடியாக அமையும். பையன் தானே, நல்லபடியாக அமையும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் நல்ல இடத்துல நல்ல சூப்பராக நல்ல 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 இதாக அமையும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் வந்து காலேஜ் படிக்கிறா போல், பாப்பா வந்து ஃபோர்த்து படிக்கிறாங்க. ஒய்ஃப் வந்து ஹோம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த ஹோம் சர்வீஸ் தெரப்பிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, தெரப்பி. நம்ம வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இதுதான் நம்மளுடைய லைஃபு ஸ்டைல்.